Hi friends, welcome back to our channel. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் நைன் ருபீஸ் காம்போ ஆஃபரில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ வேணும் அப்படிங்கிற கஸ்டமர் நேம் கொடுத்தீங்கன்னா புக் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் காட் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். பட் கலர் மட்டும்தான் லைட்டாக சேஞ்ச் ஆகுமே தவிர இந்த ப்ராடக்ட் அப்படியே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ வே கஸ்டமர் உடனே புக் பண்ணிக்கோங்க. செவன்டீன் கிளிப்ஸ் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு நம்ம காம்போ ஆஃபரில் கொடுக்க போகிறோம். ஸோ வேணுங்கிற கஸ்டமர் புக் பண்ணிக்கலாம். டக்குன்னு புக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டென் கஸ்டமருக்கு மட்டும்தான் அதுவும். ஸோ வேணுங்கிற கஸ்டமர் புக் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சேஞ்சு. ஸோ வேணுங்கிற கஸ்டமர் புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? One double nine combo offer. வேணுங்கிறவங்க டக்குன்னு இந்த நம்பருக்கு காம்போன்னு மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஸோ உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த இதை காம்போ வாங்குறவங்களுக்கு இந்த கார்டு ஃப்ரீயாக கொடுக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One double nine rupee combo offer. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அது கூட இந்த கார்டு ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். ஓகேவா? இது எல்லாமே சேர்த்து ஒன் டபுள் நைன் காம்போ. யாருக்கு வேணுமோ நேமை உடனே ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் டென் கஸ்டமருக்கு தான் one double nine combo offer. டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஒன் டபுள் நைன். ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கார்டு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஃப்ரீ கார்டோடு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. One double nine combo offer. யாருக்கெல்லாம் வேணுமோ நேமை ஃபஸ்ட்டே கொடுத்துருங்க.
One double nine combo வேணுங்கிறவங்க நேம் கொடுத்துருங்க. அப்பதான் நேம் நோட் பண்ணி வைக்க முடியும். ஸோ வேணுங்கிற கஸ்டமர் அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் டபுள் நைனுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கார்டுமே உங்களுக்கு உண்டு. வேணும் அப்படின்னா நேம் கொடுத்துக்கோங்க. நேமை நோட் பண்ணி வச்சுக்கிறேன். First one double nine combo offer. Name கொடுங்க, நேம் எழுதி வச்சுக்கிடுவேன். One double nine combo offer யாருக்கு வேணும்? இந்த கார்டும் இன்க்ளூடிங்காக வந்துடும் உங்களுக்கு. வேணுங்கிறவங்க டக்குன்னு நேம் கொடுத்துக்கோங்க. So one double nine combo ஆஃபருங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஃபிஃப்டீன் ருபீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதுவுமே வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ். இந்த மாதிரி கலெக்ஷனும் ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ஃபிஃப்டீன் ருபீஸ். ஸோ எது வேணாலும் தனித்தனியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த காம்போவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? One double nine. இதெல்லாம் ஃபிஃப்டீன் ருபீஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. ஸோ எதுனாலும் நீங்களே பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஃபிஃப்டீன் ருபீஸுங்க. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி stock clearance sale offer. So நாளைக்கு நமக்கு புது கலெக்ஷன்ஸ் வருது. ஸோ எல்லாமே Wholesale ரேட்டில் கொடுத்துட்ருக்கேன். ஒரு பீஸ் வாங்கினா கூட உங்களுக்கு Wholesale ப்ரைஸ் தான். பத்து பீஸ் வாங்கினாலும் உங்களுக்கு Wholesale ப்ரைஸ் தான். ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ், பதினஞ்சு ரூபா எது எடுத்தாலும். ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. One double nine rupees combo offer வேணுனாலும் எடுத்துக்கலாம். இந்த கிளிட்டர் கிளிப்ஸ்லாம் ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. Glitter clips just twenty five. ஒரு பீஸ் காமிக்கிறேன், அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஸோ இந்த கிளிட்டர் கிளிப்ஸ் யாருக்கா தேவைப்படுதுங்களா? கலர் நிறைய இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் நம்ம கலெக்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க நேம் சொன்னீங்கன்னா தனித்தனியாக எடுத்து வைப்பேன். ஸோ நேம் கொடுங்க. உங்கள் கலெக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றும் அவ்வளோ க்யூட்டான கலெக்ஷன்ஸ். ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பொறுமையாக நான் எடுத்து வைப்பேன். நேம் மட்டும் கொடுங்க, நோட்டில் எழுதி தனியாக எடுத்து வைக்கிறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவுங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
வாவ், க்யூட்டான கலெக்ஷனுங்க. மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலர் எக்கச்சக்கமாக கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ பாருங்கள், ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். வேணுங்கிறவங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ க்யூட்டான கலெக்ஷன்ஸ். சர்க்கிள் மாடல் அழகாக இருக்கும். கம்மியான கலர்ஸ் தான் இருக்குது. குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. துளசி this okay ma'am. சூப்பரான கலெக்ஷனுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நேம் சொன்னீங்கன்னா தனித்தனியாக கூட இப்போமே உடனே புக் பண்ணிடலாம். ஏன்னா இது டக்குன்னு சோல்ட் ஆயிரும். ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம். வாவ், எதை எடுத்தாலும் ஃபிஃப்டீன் ருபீஸ் ஆஃபர். ஓகேவா? எதை எடுத்தாலும் ஃபிஃப்டீன் ருபீஸ், பதினஞ்சு ரூபா ஆஃபர். நீங்கள் என்ன கிளிப்புனாலும் எடுத்துக்கலாம், பதினஞ்சு ரூபா ஆஃபர். இது கிளிட்டர் கிளிப்ஸ் மட்டும் ரேட்டு கூட வரும். ஸோ இங்கே என்ன கிளிப் எடுத்தாலும் just fifteen rupees, fifteen rupees offer. Super சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்காக ஜஸ்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ். ஓகேவா? இந்த ஹார்ட் ஷேப் கிளிப்ஸ்லாம் ஃபிஃப்டீன் ருபீஸ் ஆஃபர். எல்லாமே பதினஞ்சு ரூபா மட்டும்தான் உங்களுக்கு. எந்த கிளிப் எடுத்தாலும் பதினஞ்சு ரூபா மட்டும்தான். உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் இன்னைக்கு ராத்திரி பன்னிரெண்டு மணி வரைக்கும் தான் இருக்கும். ஓகேவா? பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா. ரோஸ் ஃப்ளவர் கூட இருக்குது. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ், பதினஞ்சு ரூபா தான். இந்த டபுள் ஃப்ளவர் யாருக்கு வேணும்? டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. என்னங்க லைவை விட்டு போகிறீங்க எல்லாரும்? டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. பட் யாருமே எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை. டபுள் கலருங்க, சூப்பராக இருக்கும். Double colour clip, rose clip, சூப்பரான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
யாருக்கு வேணும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம்? ஓகேவா? இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் யாரும் மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிளிட்டர் கிளிப்ஸ் வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபோர் கலர்ஸ் இருக்குது. யாருக்கு வேணும் நேம் சொல்லுங்கள். கடை கடைன்னு நேம் சொல்லுங்கள், தனியாக எடுத்து வைக்கிறேன். நேம் சொன்னீங்கன்னா தனியாக எடுத்து வைப்பேன். ஸோ வேணுங்கிறவங்க நேம் சொல்லிக்கோங்க. யாருக்கு வேணும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபிஃப்டீன் ருபீஸ் கலெக்ஷன்ஸ் தான். யாராவது லைவில் ஜாயின் பண்ணுறீங்களா? நேம் சொல்கிறீங்களா? பதினஞ்சு ரூபா மட்டும்தான். எது எடுத்தாலும் எது எடுத்தாலும் பதினஞ்சு ரூபா ஆஃபர். வாட்ஸ்அப் நம்பர் மேலே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. எது எடுத்தாலும் பதினஞ்சு ரூபா ஆஃபர் தான். இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்கும். டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, அப்புறம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட்டு இந்த மாதிரி கிளிப்ஸ் யாருக்கு? கிளிட்டர் கிளிப்ஸ் கிளிட்டர் கிளிப்ஸ் யாருக்கு வேணும்? கிளிட்டர் கிளிப்ஸ் யாருக்கு வேணும்? குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. I am going to at twenty. என்னது மேம் புரியலை? ஆஃபர் ப்ரைஸ், ஆஃபர் ஆஃபர் குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரே ஒரு நாள் தான். நாளைக்கு நமக்கு New collections வந்துடும். இல்லை மேம், New collections ஈவினிங் தான் மேம் வரும். வந்ததும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுறேன். ஓகேவா? New collections ஈவினிங் தான் மேம் வரும். ஸோ அதனால தான் இதை ஆஃபரில் போட்டுட்ருக்கேன் கஸ்டமருக்கு. ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. க்யூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் யாருக்கு வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே ஜஸ்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ் கலெக்ஷன்ஸ். இதுலேயுமே ஏதாச்சும் வேணும் அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
யாருக்கா தேவைப்படுதுங்களா? பட்டுச்சுன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருந்தது ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஆஃபரில் வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டே இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி தான் கிளியரன்ஸ் சேல் ஆஃபர். ஸோ குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஈச் டுவெண்ட்டி ருபீஸ். எல்லாமே each twenty rupees, fifteen rupees, twenty five rupees. இதெல்லாம் ஃபிஃப்டீன் தாங்க. இது எல்லாமே ஃபிஃப்டீன் தான். பதினஞ்சு ரூபா தான் இதெல்லாம். ஓகேவா? பார்த்துக்கோங்க. ஆல் ஓவர் டிசைன்ஸ் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். பதினஞ்சு ரூபா ஆஃபர். ஓகேவா? பதினஞ்சு ரூபா கிளிப்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோடய WhatsApp number. Fifteen rupees clips எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ வேணுங்கிற கஸ்டமர் மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Fifteen rupees, ten rupees, twelve rupees. So அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. இது twenty five rupees collections glitter clips சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க இதையும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் ஊரில் கொஞ்சம் கரண்ட் கட் ஆகிட்டு, ஸோ அதனால தான் லைட் வச்சுருக்கிறதுனால இப்படி தெரியுது. ஓகேவா? இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் கலெக்ஷனை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டபுள் கலர் பட்டர்ஃப்ளை கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. Back side black, front side white வரும். சூப்பரான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பதினஞ்சு ரூபா ஆஃபர். ஓகேவா? எதை எடுத்தாலும் பதினஞ்சு ரூபா ஆஃபர், ஆஃபர், ஆஃபர். வேணுங்கிறவங்க மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா ப்ராடக்ட் ஃபோட்டோ அனுப்புவேன். பிடிச்சதை நீங்கள் செலக்ட் பண்ணி எனக்கு அனுப்பலாம். இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். இதுதான் ப்ராடக்ட். சூஸ் பண்ணி எடு சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.